அன்பர்களே, இன்று சஷ்டி. காஞ்சிபுரம் நடுப்பழனி ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு செல்வோமே. காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூர் வட்டம் பெருங்கரணை கிராமத்தில் அமைந்துள்ள சிறிய மலையே நடுப்பழனி எனப்படும். நாற்பத்தி ஐந்து அடிய உயர முருகன் சிலை கொண்ட கோவில் இது. இங்கு மரகதத்தாலாகிய பாலதண்டாயுதபாணி விக்கிரகம் முத்துசுவாமி சித்தரால் நிறுவப்பெற்றது. காஞ்சி மகா பெரியவர் இந்த மலையை கோவிலுக்கு நடுப்பழனி என்று பெயர் சூட்டினார். சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு பொள்ளாச்சியை சார்ந்த முத்துசுவாமி என்னும் மிராசுதார் முருகப்பெருமானின் திருவருளால் வட இந்திய யாத்திரையை முடித்து அச்சரப்பாக்கம் அருகில் உள்ள பெரும்பேர் கண்டிகை என்னும் திருப்புகழ் தலத்திற்கு வந்தார். மலை மீது சுமார் நான்கு ஆண்டுகள் தவம் செய்தார். அங்கு தங்கியிருந்த காலத்தில் அவரது கனவில் குழந்தை வடிவத்தில் தோன்றிய முருகப்பெருமான் பெருங்கரணையில் உள்ள மலையில் எனக்கு ஒரு கோவில் எழுப்புக என்றார். உடனே அவர் பெருங்கரணையில் உள்ள மலையை கண்டு அறிந்தார். அதன் உச்சியில் வேலாயுதத்தை நிறுவி வழிபடத் தொடங்கினார். பின் அங்கேயே முருகன் விக்கிரகம் வைத்து சிறிய கொட்டகை அமைத்து வழிபடத் தொடங்கினார். ஒரு நாள் பெய்த மழையில் கொட்டகை விழுந்துவிட சிறிய ஆலயம் எழுப்பினார். குறையோடு வருபவர்களுக்கு திருநீறு தந்து குணமாக்கும் வல்லமை முத்துசுவாமி சித்தருக்கு முருகன் அருளால் கிடைத்தது. இவரது ஐம்பது ஆண்டுகால உழைப்பில் நடுப்பழனி கோவில் உருவாகியது. இங்கு வந்த காஞ்சி மகா பெரியவருக்கு இந்த முருகன் பழனி பாலதண்டாயுத பாணியாகவே காட்சி தந்தார். அதனால் நடுப்பழனி என பெயர் சூட்டி மூலவர் விக்கிரகத்தை மரகத தண்டாயுத பாணியாக வடித்து பிரதிஷ்டை செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கும்பாபிஷேகம் செய்யப்பெற்றது. மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமிகளும் இங்கு வருகை தந்தார். நடுப்பழனி மலை முன்னூறு அடி உயரம் உள்ளது. வடக்கில் நூற்றி இருபத்தெட்டு படிகள் மலை ஏறி வசதியாக உள்ளன. மேற்கு புறம் வாகனங்கள் செல்ல சாலை உள்ளது. மலேசியாவில் பத்து மலை பகுதியில் உள்ள முருகப்பெருமான் சிலையைப் போல நாற்பத்தி ஐந்து அடி உயர முருகப்பெருமான் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். அருகில் முத்துசுவாமி சித்தரின் ஜீவ சமாதி உள்ளது. சற்று மேலே சென்றால் இடும்பன் சன்னதி, அதனை கடந்தால் முருகன் ஆலயம் கிழக்கு நோக்கி உள்ளது. கணபதி, தத்தாத்திரேயர் சன்னதிகள் சுற்றி உள்ளன.
கருவறையில் மரகத கல்லாலாகிய ஸ்ரீ தண்டாயுதபாணி கிழக்கு நோக்கி உள்ளார். மகாமண்டபத்தில் இடப்புறம் வள்ளி தெய்வயானை சமேதாக ஆறுமுகப் பெருமான் உள்ளார். வலப்புறம் விநாயகர், பிரம்மா, திருமால், ருத்ரன் வடிவமான தத்தாத்திரேயர், லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி வடிவமான அனகாலக்ஷ்மி உற்சவர் விக்கிரகங்களையும் நாம் பார்க்கலாம். மேலும் மலையடிவாரத்தில் விநாயகர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், சிதம்பர சுவாமிகள், ராஜராஜேஸ்வரி அம்மாள், நவகிரக சன்னதிகளும் உள்ளன. இங்கு ஆறு செவ்வாய்க்கிழமைகள் விரதமிருந்து வழிபட்டால் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, முத்துசாமி சித்தர் குருபூஜை, மாத கார்த்திகை முதலியவை இங்கு விழா நாட்கள். பௌர்ணமி கிரிவலமும் உண்டு. மலை அடிவாரத்தில் தீர்த்த குளம் உள்ளன. எல்லா நலன்களையும் வாரி வழங்கும் நடுப்பழனி ஸ்ரீ மரகத தண்டாயுத பாணியை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.